கடந்த சில நாட்களாகவே சமூக வலைதளங்களில் விஜய் டிவி Priyanka மற்றும் Manimegalai panchayat தொடர்பான செய்திகளை தான் அதிகம் பார்க்க முடியுது. விஜய் டிவியில் பல நிகழ்ச்சிகளும் ஆங்கராக இருப்பவர் Priyanka. அதே போல் குக் வித் கோமாளி நிகழ்ச்சி மூலம் பிரபலமானவர் Manimegalai. குக் வித் கோமாளியின் எல்லா சீசன்களிலும் Manimegalai இருந்திருக்காங்க. எல்லோருக்கும் அவரை பிடிக்கவும் செய்யும். எப்போதும் ஜாலியாக பேசுவது அவரின் வழக்கம். சமீபத்தில் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் Priyankaவும் கலந்து கொண்டாங்க. அப்போது Priyankaவுக்கும் Manimegalaikkum இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு வாக்குவாதமாக மாறியிருக்கு. Priyanka அவரின் வேலையை விட்டுவிட்டு திடீரென நிகழ்ச்சியின் விஜேவாக மாறியிருக்காங்க. டாமினேட் செய்வது போல நடந்து கொண்டாங்க. என்னை வெளியே அனுப்ப வேண்டும் என திட்டமிட்டே அவர் நடந்து கொண்டது போல எனக்கு தோன்றுது. எனக்கு தன்மானம் மட்டுமே முக்கியம் என சொல்லி குக் வித் கோமாளி நிகழ்ச்சியிலேருந்து விலகினாங்க Manimegalai. Vijay TV நிர்வாகம் Manimegalaiயை Priyankaவிடம் மன்னிப்பு கேட்க சொன்னதுனால அது முடியாது என மறுத்து நிகழ்ச்சியிலிருந்து வெளியேறிவிட்டார் Manimegalai. இந்த செய்தி வெளியே பெற துவங்கியதும் சமூக வலைதளங்களில் எல்லோருமே Manimegalaikக்கே ஆதரவு தெரிவிச்சுட்டு வந்தாங்க. மேலும் Priyankaவை கடுமையாக விமர்சிச்சுட்டு வந்தாங்க. Priyankaவின் முதல் கணவன் என் தம்பி மகன், அவன் திறமையானவன், அவனது வாழ்க்கையே Priyanka பாழாக்கி விட்டார் என பாடகி சுசித்ரா சொன்னது சமூக வலைதளங்களில் சுற்றிட்டு வந்துச்சு. இதைத் தொடர்ந்து விஜய் டிவி பிரபலங்கள் சிலர் Priyankaவுக்கு ஆதரவாக பேச துவங்கிட்டாங்க. இந்த நிலையில தான் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் கலக்கிய நடிகை Shakeela இது பற்றி பேசிய போது, எல்லோரும் Priyankaவோட விவாகரத்து பற்றி மட்டுமே பேசுகிறாங்க, Manimegalai அப்பா அம்மா பேச்சை கேட்காம ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, அது மட்டும் சரியா? நம்ம வீட்டு பெண்களுக்கு இவர்களை உதாரணமாக சொல்ல முடியுமா என கேள்வி எழுப்பியிருக்காங்க.